சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் மலர்த்திருவடிகள் போற்றி போற்றி, அருட்குருநாதரின் மலரடிகள் போற்றி போற்றி. பதிகம் 106, திருமுறை 1, பாடல் 3, தலம் திருவூறல். திருச்சிற்றம்பலம். ஏன மறுப்பினோடும் எழிலாமையும் பூண்ட அழகார் நன்றும் காணமார் மான்மறிக்கை கடவுள் கருதும் இடம். ஏன மறுப்பினோடும் எழிலாமையும் பூண்ட அழகார் நன்றும் காணமார் மான்மறிக்கை கடவுள் கருதுமிடம். வானமதிதடவும் வளர் சோலைகள் சூழ்ந்தழகார் நம்மை ஊனம் மறுத்த பிரான் திருவூறலை உள்குதுமே. வானமதி தடவும் வளர் சோலைகள் சூழ்ந்தழகார் நம்மை ஊனம் மறுத்த பிரான் திரு ஊரலை உள்குதுமே. ஊரலை உள்குதுமே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்தரும் இறைவியார் உமையம்மை உடனாகிய அருள்மிகு இறைவர் உமாபதிய திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.